பேர் ராஜு. நான் Madurai அழகர் நகரில் இருக்கிறேன். அழகர் நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டில். எனக்கு கால் பிரச்சனை ஒரு 10 வருஷமாக இருந்துச்சு, முட்டு வலி பிரச்சனை. பிரீத்தி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு எல்லோரும் சொன்னாங்க. அதை வச்சு நான் பிரீத்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். வந்து டாக்டர் சிவகுமார் சாரை பார்த்து எல்லாம் கன்சல்ட் பண்ணதுக்கு பின்னாடி அப்புறம் ஆப்ரேஷனுக்கு நானே ஒத்துக்கிட்டு வந்து செஞ்சேன். இப்போ எனக்கு 3 வீக்கு தான் ஆகுது. ஆனால் 1 மந்த்துக்குள்ளே எல்லாம் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நானே தனியாக நடந்து வர்றேன். சில இன்னொரு காலம் ஆப்ரேஷன் பண்ணால் நல்லா நேராக நடந்துருவேன். எனக்கு அந்த இது இருக்குது. வேறு ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண மறாத நாளே நான் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை இங்கே பாத்ரூம் போகிறது எல்லாமே நான் தனியாகவே போனேன் வந்தேன். ஆனால் நல்லா நடக்க ஆரம்பித்தது. இப்போ 2 வாரத்துக்கு பின்னாடி ஓரளவுக்கு நல்லா நடந்து இப்போ ஒரு மாதம் ஆனது ஃபுல்லாக இப்போ தனியாகவே நடந்து வர்றேன். இப்போ யாருடைய துணையும் கிடையாது. நான் இப்போ ஒத்தையாத்தான் வந்தேன். இப்போ ஒத்தையாகவே வண்டியை பிடிச்சிக்கிட்டு சேராட்டோலேயே வந்துட்டு இப்போ சேராட்டோலேயே போயிடுவேன். ட்ரீட்மெண்ட் நல்லா பார்த்து கிளியராக செய்கிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிசியோதெரப்பிலாம் செஞ்சு கொடுத்து தான்ப்பா இப்படி செய்யணும்னு சொல்லி அனுப்புனாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணேன். ஒரு 10 நாள் வேறு ஒரு பிசியோதெரப்பியும் வச்சு நான் செஞ்சேன். அதுக்கு பின்னாடி நானே இப்போ செஞ்சுக்கிட்டு நானே தான் இப்போ பிசியோதெரப்பி டெய்லி செய்கிறேன். ஆனால் 2 டைம் 3 டைம் செய்கிறேன். செஞ்சு இப்போ நல்லா வந்த உடனே இப்போ விட்டுருக்கிறேன். இருந்தாலும் கண்டினியூ செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா ஒரு டைம் 2 டைம் கண்டினியூவாக செஞ்சால் நமக்கு தானே நல்லது. அதனால் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் பிசியோதெரப்பி. இப்போ இந்த காலை ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இப்போ இதுக்கும் அதே மாதிரி செஞ்சுட்டா நமக்கு கிளியர் ஆயிரும். இப்போ நடக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த செய்யாத காலத்தை இப்போ வலி இருக்குது. ஆப்ரேஷன் பண்ண காலம் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. பிரச்சனை இல்லை சார். நல்ல நர்ஸு எல்லாருமே நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. டாக்டர்ஸும் அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ட்ரீட்மெண்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். பிரீத்தி ஹாஸ்பிட்டலுக்கு நான் டாக்டர் சிவகுமார் சார் மிக்க நன்றி.